முன்னாள் முதல்வர் கலைஞர் நினைவு நாளை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திமுக முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள திமுக கட்சி தொண்டர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதில் சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி சேப்பாக்கம் நூற்றி பதினஞ்சாவது வார்டில் ஒன்பதாவது மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான எஸ் மதன் மோகன் அறிவுறுத்தலின்படி வார்டு செயலாளர் கழக ஜிவி என்கின்ற வெங்கடேசன் தலைமையில் தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி அமைப்பாளர் முகமது ரமேஷ் ஏற்பாட்டில் கவுன்சிலர் ஈஸ்வரி வெங்கடேசன் பங்கேற்று கலைஞர் கருணாநிதி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கும் குளிர்பானம் வழங்கப்பட்டது. அப்போது நூற்றி பதினஞ்சாவது வார்டு பகுதி பிரதிநிதி சாம்சன், மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி வீடியோ ஆர் வினோத், சேப்பாக்க திருவல்லிக்கேணி மருத்துவ அணி துணை அமைப்பாளர் கிளாப் பாஷா, வட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சாம் முகமது ஜுபேர், வட்ட துணை அமைப்பாளர் நிசோக் சீனிவாசன், மொயின் பாஸ்கர், பிலால், ராயப்பேட்டை குட்டி, நூற்றி பதினஞ்சாவது வார்டு பிரதிநிதி செல்வம் ஆகியோர் உடனிருந்தனர். நியூஸ் வணக்க தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் சுலைமான்.